அனைவருக்கும் வணக்கம். திருவாரூரை அடுத்த கொரடாச்சேரி அருகே உள்ள பெருமாளகரம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் மணிகண்டன். இவர் கார் டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவிதான் சுதா, வயது 40. இந்த தம்பதிகளுக்கு 5ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மகனும் 2ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மகளும் உள்ளனர். சம்பவத்தன்று சுதா தன்னுடைய வீட்டுக்கு அருகே உள்ள பாண்டவையாறு கரையில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். அப்போது சுமார் மதியம் 1 மணி இருக்கும். வெயில் சுட்டு இருக்கிறது. அந்த சமயத்தில் சுதா ஆடுகளை மேய்க்கக்கூடிய பகுதியில் ஆள் நடமாட்டம் குறைவாக இருக்கிறது. 1-2 பேர் தான் அந்த பகுதியில் நடந்து சென்றும் இருந்தார்கள். மேலும் பாண்டவையாறு கரையின் அருகேதான் டாஸ்மாக் கடையும் உள்ளது. அந்த சமயத்தில்தான் திருவிடைவாசல் பகுதியை சேர்ந்த முருகன் வயது 48 மற்றும் அஜித்குமார் வயது 38 ஆகிய இருவருமே வந்து அந்த டாஸ்மாக் கடையில் மதுபானத்தை வாங்கியுள்ளனர். அதன் பிறகு பாண்டவையாறு கரைக்கு அருகே உகர்ந்து அந்த மதுவையும் அருந்தியுள்ளனர். அந்த சமயத்தில் அங்கு ஆட்கள் நடமாட்டம் இல்லாமலும் இருந்தது. மேலும் அவர்களுடைய காம பார்வை அந்த சமயத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த சுதாவின் மீது திரும்பியிருக்கிறது. அங்கு ஆள் நடமாட்டம் இல்லாததை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அந்த இருவரும் சுதாவிடம் சென்று சேலையை பிடித்து இழுத்து தங்களுடைய ஆசைக்கு இணங்குமாறும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு சுதாவோ மறுப்பு தெரிவிக்க இரண்டு பேரும் சேர்ந்து சுதாவின் வாயை பொத்தி கொண்டு பாண்டவையாறு கரைக்கு உள்ளே சென்று அங்கு புதருக்கு அருகே வைத்து சுதாவை மாறி மாறி இருவரும் சீரழித்தும் இருக்கிறார்கள். அதன் பிறகு நடந்த சம்பவத்தை சுதா எங்கே வெளியே சொல்லிவிடுவாரோ என பயந்து போன அந்த இருவரும் அருகே ஓடிக்கொண்டிருந்த பாண்டவையாறு ஆற்றுக்குள்ளே சுதாவை தரதரவென இழுத்து சென்றும் இருக்கிறார்கள். அதன் பிறகு இரண்டு பேருமே சேர்ந்து சுதாவை நீரில் மூழ்கி சாகடிக்க முயன்றிருக்கிறார்கள். அவர்கள் சுதாவை கொலை செய்ய முயன்றபோது சுதா அவர்களிடமிருந்து தப்பிக்க போராடியும் இருக்கிறார். அவர் பலமாக கத்தியும் இருக்கிறார். அந்த சமயத்தில் சுதாவுடைய சத்தத்தை கேட்டு அங்கு நடமாடிக்கொண்டிருந்த ஒரு சிலர்கள் ஓடி வந்திருக்கிறார்கள். ஆனால் அதற்குள்ளவே அந்த இரண்டு பேரும் சுதாவை நீருக்குள் மூழ்கடித்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இரண்டு பேர் ஓடி வந்து பார்க்கும்போது சுதா அரை நிர்வாணமாக அந்த நீரில் மிதந்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர்கள் உடனடியாக போலீசாருக்கும் தகவல் தெரிவித்தும் உள்ளனர். உடனே சம்பவ இடத்திற்கு கொரட்டாச்சி போலீசார் விரைந்து வந்தனர். நீரில் மிதந்து கொண்டிருந்த சுதாவை மீட்டு உடனடியாக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தூக்கிச் சென்றனர். ஆனால் அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சுதா ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதையடுத்து கொரட்டாச்சி போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்து போலீசார் பரிசோதனை செய்தபோது அங்கு ஒரு செல்போனும் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த செல்போன் யார் என போலீசார் முதலில் விசாரணையை துவங்கினார்கள். அந்த விசாரணையில்தான் அந்த செல்போனானது திருவிடைவாசல் பகுதியை சேர்ந்த அஜித்குமார் வயது 38 என்பவருடைய செல்போன் என்பது போலீசார் கண்டுபிடித்தனர். அதன் பிறகு அஜித்குமாரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரிக்கும் போதுதான் சுதாவை தாங்கள் இருவரும் சேர்ந்து சீரழித்து அவள் வெளியே சொல்லிவிடுவாள் என பயந்து ஆற்றில் மூழ்கடித்து கொலை செய்தோம் என அவர்கள் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து அஜித்குமார் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவருடன் சேர்ந்து சுதாவை சீரழித்த திருவிடைவாசல் பகுதியை சேர்ந்த முருகனையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர்.
பாண்டவையாறு பகுதியில் டாஸ்மாக் கடை உள்ளதால் அங்கு வரும் போதை ஆசாமிகளால் பெண்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதாக கிராம மக்கள் தற்போது குற்றம் சாட்டியும் உள்ளனர். இதனால் அங்குள்ள டாஸ்மாக் கடையை உடனடியாக அகற்றுவதுடன் பெண்ணை தண்ணீரில் மூழ்கடித்து கொலை செய்த இருவருக்கும் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கையும் வைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.